வணக்கம் ஜோதிட நண்பர்களே. viruchigam 2021 புத்தாண்டு பலன்கள். 2020ஆம் வருடம் இறுதி பகுதியில் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்திருக்கிறதுனால 2021 அனைத்து ராசிகளுக்குமே அனைத்து விஷயங்கள்லையுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாருக்குமே கடந்த கால பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுத்து வரும். அந்த வகையில் விருச்சிகத்துக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முற்றிலுமாக விலகியாச்சு. ரெண்டாம் இடத்துல இருந்த சனியும் 8-2 இருந்த ராகு கேதுவும் விருச்சிகத்திற்கு குடும்ப வாழ்க்கையை நிறையவே பாதிச்சிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நிறைய மனஸ்தாபங்களையும் கஷ்டங்களையும் கொண்டு வந்திருக்கும். கொஞ்சம் வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் உடல்நல உபாதைகளை அதிகம் ஏற்படுத்தி இருக்கும். பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருக்கும். கணவன் மனைவி உறவுகளை பிரிவுகளையும் சங்கடங்களையும் கொண்டு வந்திருக்கும். குழந்தைகளுடைய காரியங்களில் மந்தத்தன்மை ஏற்படுத்தி இருக்கும். குழந்தைகளே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செயல்பட்டு வந்திருப்பாங்க. பேச்சுவார்த்தைகளில் நிறைய சங்கடங்களை பார்த்து வந்திருப்பீங்க. தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டிருக்கும். அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட தற்போது விருச்சிகத்திற்கு இந்த தொழில் உத்தியோகஸ்தானம் வேலை ஸ்தானம் எல்லாமே கொஞ்சம் நல்ல நிலையில் இருந்து வருது. அதனால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல் பண்ணதை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணி வந்திருப்பீங்க. இந்த விருச்சிகத்திற்கு கடந்த 3 வருடமாக இருந்து வந்த பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரிய பிரச்சனையே புறக்கணிப்புகள் தான். குறிப்பாக குடும்ப ரீதியாகவே இந்த புறக்கணிப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். வெளியிடங்கள், பொது விஷயங்கள், பொது காரியங்கள், பொது நிகழ்ச்சிகள் இங்கே எல்லாமே உங்களுக்கான அங்கீகாரம் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்திற்கான அங்கீகாரமும் கொஞ்சம் மறுக்கப்பட்டிருக்கும். எல்லாத்துலேயுமே தனிச்சிருந்து தான் செயல்பட வேண்டியது இருந்திருக்கும். அதாவது யார்கிட்டையுமே எங்கேயுமே ஒரு நம்பிக்கையோ எதிர்பார்ப்போ இருந்திருக்காது. என்னமோ நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற சலிப்போடையும் வெறுப்போடையுமே எல்லா விஷயங்களும் செஞ்சு வந்திருப்பாங்க. காரணம் என்னென்னா, கடந்த 3 வருடமாகவே குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே மந்தமாக இருந்தது. நிறைய சிக்கல்களை கொடுத்தது. அதனுடைய பாதிப்புகளானது உங்களுடைய மன ரீதியாகவும் வெளிப்பட்டு உங்களை செயல்பட விடாமல் தடுத்தது. அதில் இந்த 2020ஆம் வருடம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். காரணம், 2ஆம் இடத்துல குரு அமர்ந்து உங்களோட கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் கொடுக்கல அப்படின்னாலும் மேற்கொண்டு பிரச்சனைகள் எதுவும் வளராமல் ஒரு அமைதியான சூழலை தக்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த காலங்களை காட்டிலும் இந்த 2020 விருச்சிகத்திற்கு ஒரு நல்ல வருடமாகவே இருந்து வந்தது. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் புரிஞ்சு அனுசரித்து நடக்கிற பக்குவம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே கிடைச்சது. உள்ளுக்குள்ளே கோபம், டென்ஷன், ஆத்திரம் இதெல்லாமே இருந்தாலும் அதெல்லாம் வெளிக்காட்டிக்காமல் ரொம்ப இயல்பாக நடந்துட்டு வந்திருப்பாங்க. அதாவது கடந்த 5 வருடமாக அவங்களுக்கு இருந்து வந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இந்த 2020 இருந்திருக்காது. கஷ்டங்கள் சங்கடங்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு இயல்பு நிலையில் வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்திருக்கும். குடும்ப சமாச்சாரங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் அபரிவிதமான மாற்றங்கள் இல்லை அப்படின்னாலும் ஒரு இயல்பான அமைதியான சூழ்நிலையை பார்த்திருக்க முடியும். தவிர 2020 நிறைய பேருக்கு எதிர்பாராத தன வரவுகளை ஏற்படுத்தி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை பார்த்து வந்திருப்பீங்க. ஆனால் இதெல்லாமே குடும்பத்தை மையப்படுத்தின விஷயங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும். தொழில் மற்றும் வேலை விஷயங்களின் மூலமாகவோ அல்லது சொத்துக்களின் மூலமாகவோ நிறைய பேர் ஆதாயங்களை பார்த்து வந்திருப்பாங்க. இந்த மூலமாக பொருள் வரவு இந்த விருச்சிகத்திற்கு ஒரு பக்கபலமாக இருந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் விருச்சிகத்திற்கு வாழ்க்கை விட்டகுறை தொட்டகுறங்கிற மாதிரி தான். என்னதான் சில நல்ல விஷயங்களையும் முன்னேற்றங்களையும் பார்த்தாலும் மன ரீதியாக முழுமையாக சந்தோஷம் பெற முடியவில்லை. உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கமும் சோகமும் எதிர்பார்ப்பும் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த 2021 முயற்சி ஸ்தானத்தில் குருவும் சனியும் அமர்ந்து 1-7 ராகு கேதுக்கள் இருக்கிறது விருச்சிக ராசிக்கு இன்னும் கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். காரணம், ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படிங்கிறத முழுமையாக விலகுனதுனால விருச்சிக ராசிக்காரங்களால் இனி கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்ய முடியும். காரியங்கள் செயல்பாடுகள் இருந்த மந்தத்தன்மைகள் இனி முற்றிலுமாக விலகும். தவிர முயற்சி ஸ்தானங்களில் கிரகங்கள் அமரும் பொழுது கண்டிப்பாக முயற்சிகள் அதிகரிக்கும். அதுவும் வருட கிரகங்கள் அந்த இடத்துல அமரும் பொழுது அந்த இடத்திற்கே கொஞ்சம் வலு ஏற்படும். கிரகங்களுடைய தொடர்புகள் கண்டினியூஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இனி அதிகரிக்கும். யாரும் சும்மா இருக்க முடியாது. என்ன நடந்தாலும் சரி, லைஃப் மஸ்ட் கோ ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க இனி பழைய விஷயங்களே நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையோட அடுத்த ஸ்டெப்பை நோக்கி இனி அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதுவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இந்த 2021 அமைஞ்சிருக்கு. குறிப்பாக எந்த மாதிரியான விஷயங்களில் முயற்சிகள் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண சமாச்சாரங்கள், புத்திரவாக்கிய சமாச்சாரங்கள், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுக்கான விஷயங்கள், பூர்வீக ரீதியான விஷயங்கள், குடும்ப சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே உங்களுடைய முயற்சிகள் இனி கண்டிப்பாக அதிகரிக்கும். அதில் பலன் கிடைப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுய ஜாதகத்தில் இந்த பொசிஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த 2021 இப்போ சொன்ன எல்லா விஷயங்களுமே பெனிஃபிட் நிச்சயமாக உண்டு. கை மேலே பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் உங்களுடைய முயற்சிகள் முழுமையான பலன்களை இவங்களுக்கு கொடுக்கும். தவிர இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் இனி உங்களுடைய முயற்சிகள் மூலமாக நல்ல பலன்களை பார்த்து வரலாம். தவிர இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள், குழப்பங்கள், சங்கடங்கள் இது எல்லாமே முற்றிலுமாக அகல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளை நிறையவே நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே வாழ்க்கை துணையின் மூலமாக நிறைய பிரச்சனைகளை பார்த்து வந்திருப்பாங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் கணவன்மார்கள் வழியில் நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவி உறவுகளை பிரிவுகளையும் சந்தித்து வந்திருப்பாங்க. அதிலும் இந்த கடைசி 3 வருடம் ரொம்பவுமே மோசமாக இருந்ததுனால ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றா இருந்திருப்பாங்க, ஆனால் மனதளவிலும் சரி குடும்ப அளவிலும் சரி ரொம்பவுமே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் எல்லாத்துக்குமே இந்த 2021 முற்றுப்புள்ளி வைக்கிற விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவுகளில் காரிய ரீதியாகவும் செயல்பாடு ரீதியாகவும் நிறைய முன்னேற்றங்களையும் பரஸ்பரமான உணர்வுகளையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த இடத்துல ராகு கேதுனுடைய அம்சமானது உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மேலே எதிர்பார்ப்புகளை அதிகரிக்கும். தவிர வாழ்க்கை துணையின் வழியிலிருந்தே உங்களுக்கு நிறைய சிறப்பான விஷயங்களையும் பார்க்க வைக்கும். எதிர்பாராத மாற்றங்கள், அனுகூலங்கள், வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கும். இந்த 2021 கூடுதல் சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல விஷயங்களை நிறைய பெற முடியும். அப்படி அவங்க மூலமாக நீங்கள் நல்ல விஷயங்களை பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் மூலமாக நிறைய நன்மைகளையும் உதவிகளையும் பெற்று வருவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் வகையில் சங்கடங்கள் இருந்தாலும் சமாளிக்கிற விதத்திலையும் தனித்திருந்து செயல்படுற திறமையும் உங்களுக்கு கொடுத்து வரும். பெற்றோர்கள் வகையிலும் நல்ல மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்த்து வருவீங்க. குறிப்பாக இந்த 2021 பெற்றோர்கள் உங்களுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுப்பதற்காக முன் வருவாங்க. உங்களுடைய காரியங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் உதவிகரமாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, விருச்சிகத்திற்கு இதற்கு முன்னாடியெல்லாம் ஒதுங்கி போகிற விஷயங்கள், தள்ளி வைக்கிற விஷயங்கள் தான் அதிகம் இருந்தது. கூடவே இருக்கிறவங்களே கூட கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் செயல்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் 2021 நீ அந்த மாதிரி சமாச்சாரங்கள் முற்றிலுமாக விலகி எல்லாருமே உங்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டு வருவாங்க. உங்களுடைய தேவைகளை புரிந்து மனமறிஞ்சு செயல்பட முன் வருவாங்க. உங்களுக்கும் மற்றவர்களுக்குமான அந்த இடைவெளி அப்படிங்கிறது கம்மியாயிடும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சிறப்பான விஷயங்களை பார்க்க முடியும். ஆனால் கடன் சமாச்சாரங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து வாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் முயற்சியின் அடிப்படையில் முன்னேற்றங்களை பார்த்து வருவாங்க. காதல் சமாச்சாரங்கள் மகிழ்ச்சியை கொடுத்து வரும். இப்படி விருச்சிகத்திற்கு பொது விஷயம் சரி, தனிப்பட்ட விஷயம் சரி, இனி ஒரு அப்கிரேடான நிலையை பார்க்க முடியும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் ராசியில் இந்த கேதுவனுடைய அமைப்பு மனசில் வெறுப்பையும் சலிப்பையும் கொண்டு வரும். இது ராகு கேது பயிற்சி பலன்களையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மெயினாக விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது இந்த விஷயங்களை தான். ராகு கேது அப்படிங்கிறது முழுமையான கிரகங்கள் கிடையாது, அது வெறும் நிழல் கதிர்கள் மட்டும்தான். ராசியில் இந்த கேது வரும்பொழுது அப்படிதான் ஒரு மனத்திரை அப்படிங்கிற அளவில் ஒரு திரையை போட்டுடும். என்னதான் உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு அது புரியாது. உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஒருவித சலிப்பையும் வெறுப்பையும் மன சோர்வையும் கொண்டு வரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, முன்ன இருக்கிறத காட்டிலும் இப்போ நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு திருப்தியே ஏற்படாது. இவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு ஒரு குறுகிய மனப்பான்மையிலேயே அடங்கிடுவீங்க. நிறைய பேர் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக மூழ்கி போயிடுவீங்க. ஒரு பக்குவமான மனநிலை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திற்குமே பெருசாக அலட்டிக்க மாட்டீங்க. ரொம்பவுமே இயல்பாக செயல்பட்டு வருவீங்க. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் அலப்பறையும் அங்கே இருக்காது. ஒரு விதங்களில் இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லது தான். ஆனால் இந்த விஷயங்களே ரொம்ப மூழ்கி போயிடாதீங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன்.
காரணம், கிரகங்களோட அடிப்படையில் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கறது சனி மட்டும்தான். இப்போ அந்த சனி விலகியாச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக விலகிடும். படிப்படியான முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக பார்த்து வருவீங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மன ரீதியான அழுத்தங்களை கொண்டு வரும். விஷயங்கள், காரியங்கள், செயல்பாடுகள் இது எதுலையுமே பெருசாக கை வைக்காது. ஏன்னா அவங்க வெறும் நிழல் கதிர்கள் அப்படிங்கிறதுனால உணர்வு பூர்வமான விஷயங்களை தான் கை வைக்கும். அதனால் இந்த மாதிரியான மாயைக்குள்ளே நீங்களாக சிக்கிடாதீங்க, கொஞ்சம் தெளிவாக இருங்க. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். இந்த மன தெளிவோடு நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கான நல்ல விஷயங்களை கண்கூடாக பார்க்க முடியும், உணர முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு உங்களோட அப்கிரேடேஷன் நல்லாவே தெரியும். ஆனால் உங்களுக்கு வழக்கமான விஷயங்கள் இருப்பது மாதிரி தான் தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயத்துலேருந்து மட்டும் வெளியே வர்றதும் வராதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றபடி 2021 விருச்சிக ராசிக்கு கெடுக்கிற காலகட்டம் போய் இனி கொடுக்கிற காலகட்டம் அமைந்திருக்கு. முயற்சிகளை அதிகரித்து வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது விருச்சிக ராசிக்கு சிறப்பான விஷயமாக அமைந்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.